செப்டம்பர் மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். யாக்கோபின் கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். இன்னிசை எழுப்புங்கள், மத்தளம் கொட்டுங்கள், யாழும் சுரமண்டலமும் இசைத்து இனிமையாய் பாடுங்கள். திருப்பாடல் 81 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து எங்கள் வலிமையாகிய கடவுளை ஆராதித்து துதித்து ஒரு மனதாய் புகழ்ந்து பாடுகிறோம். இன்னிசை எழுப்பி மத்தளம் கொட்டி யாழும் சுரமண்டலம் இசைத்து நன்றி சொல்லி இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்து வருகின்றீர். உம்முடைய பேரன்பும் உம்முடைய பேரிரக்கமும் உம்முடைய தயவும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிறது. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக தாய் கன்னிமரியாளோடு எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அநேக போராட்டங்கள், அநேக பலவீனங்கள், அநேக நெருக்கடிகள் எங்களை சுற்றி இருந்தாலும் அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால், உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறபடியினால், உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் இருந்து எங்களை தாங்குகிறபடியினால் எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் வழிநடத்தப்படுகிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல உமக்கு நிகரான தெய்வம் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அன்றாடம் நீர் ஆசீர்வதிக்கிறீர். ஏராளமான விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறீர். என் தலைவரே, நீரோ இரக்கமிகு இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவர் என்று சொல்லி சங்கீதம் 86:15 நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய அருளுக்கேற்ப, உம்முடைய இரக்கத்திற்கேற்ப உம்முடைய பேரன்பினால் நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கின்றீர். நன்மைத்தனத்தால் எங்களுடைய வாழ்க்கையை நீர் நிரப்புகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து கொண்டு அப்பா எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம் அண்டை நாங்கள் வரும்பொழுது உ கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் நொறுங்குண்ட இருதயத்தோடு, காயப்பட்ட இருதயத்தோடு நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வரும்பொழுது ஒரு நாளும் எங்களை புறக்கணியாமல், ஒரு நாளும் எங்களை புறம் தள்ளாமல் நாங்கள் இருப்பது போல நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறீர். நான் இருப்பது போல நீர் எங்களை அன்பு செய்கிறீர். உடைய வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி தருகிறீர். நன்றி பலி செலுத்தும் உம்முடைய பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்துகிறீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நன்றி பலியோடு, துதி பலியோடு, புகழ்ச்சி பலியோடு, ஆராதனை பலியோடு உடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்துகிற தெய்வமா இருக்கிறீர். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர் என்று சொல்லி திருப்பாடல் 50:23 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நீர் மேன்மைப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, நன்றி செலுத்தி நாங்கள் உம்மை ஆராதிக்கும் பொழுது அந்த துதியில் நீர் மகிழ்கிற தெய்வமாக, இறங்கி வருகிற தெய்வமாக, தடைகளை உடைத்து நிர்மூலமாக்கி ஆசீர்வாதங்களை பொழிகிற தெய்வமாக உம்மை வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, எத்தனையோ தடைகள், எத்தனையோ நெருக்கடிகள், எத்தனையோ போராட்டங்கள் எங்களை சுற்றி இருந்தாலும் அப்பா உம்மை நம்புகிற பிள்ளைகளை அப்பா நீர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களை தள்ளுவதில்லை. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுப்பதில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி துதிபாடி நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய நன்மைத்தனங்களை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு பேசு அப்பா. இன்றைய நாளிலும் கூட அப்பா நாங்கள் ஊனியல்பு உடையவர்களாய் அல்லாமல் ஆவிக்குரியவர்களாய் செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். எங்கே தூய ஆவியார் இருக்கின்றாரோ அங்கே ஒற்றுமை இருக்கும், ஒன்றிப்பு இருக்கும். பெந்தகோஸ்து பெருவிழாவில் அதுதான் நடந்தது. அதே நேரத்தில் எங்கே பிளவும் போட்டி பொறாமையும் சண்டை சச்சரவும் இருக்கின்றனவோ அங்கே தூய ஆவியார் இருக்க வாய்ப்பில்லை, தீய ஆவியை இருக்கும் என்று சொல்லி நாங்கள் உணர்கிறோம். கொரிந்து நகர திரு அவையில் இருந்தவர்கள் நான் பவுலை சார்ந்துள்ளேன், நான் அப்போலோவை சார்ந்துள்ளேன் என்று சண்டை சச்சரவு செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி சண்டை சச்சரவு செய்வோர் ஆவிக்குரியோராய் இருக்க வாய்ப்பில்லை, ஊனியல்பு உடையோராய்த்தான் இருப்பர் என்கிறார் பவுலடியார். நற்செய்தியிலும் கூட தூய ஆவியார் நீர் அருள்பொழிவு செய்யப்பட்டவராய் பலரிடமிருந்து நோயை நீக்கி அவர்களுக்கு நலமளிக்கிறதை பார்க்கிறோம். கடுங்காய்ச்சலால் வேதனையுற்ற சீமோனின் மாமியாரிடமிருந்து நீர் காய்ச்சலை நீக்குகின்றீர். காய்ச்சல் தன்னிடமிருந்து நீக்கிய பிறகு எல்லாருக்கும் பணிவிடை செய்து ஆவிக்குரியவராய் வாழத் தொடங்குகிறார். ஒருவர் ஊனியல்புடையவராய் வாழும் பொழுது அவர் மற்றவருக்கு பணிவிடை செய்வதற்கு வாய்ப்பில்லை. ஆவிக்குரியவராய் இருக்கும் பொழுது மட்டுமே மற்றவருக்கு பணிவிடை செய்து தாழ்ச்சியோடு உம்முடைய வாழ்க்கை வாழ முடியும் என்று அப்பா, இன்றைய நாள் எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர், தன்னலத்தை நாடுவோர் அனைவரும் ஊனியல்புக்கேற்ப வாழ்வோரே. நாங்கள் எங்களுக்கு பெற்றிருக்கிற நன்மைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்து அப்பா உம்மை அன்பு செய்து அந்த அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற கருவிகளாக வாழ, தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கேற்ப வாழ, ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்றாமல் பரிசுத்த ஆவியானுடைய குரலுக்கு செவிமடுத்து பரிசுத்த ஆவியானோருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு சொல்லி தருவீராக. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பல்வேறு வகை தரப்பட்ட மனிதர்கள், குடும்ப சூழ்நிலைகள், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத வாழ்க்கையின் சம்பவங்கள், ஒவ்வொரு நாளும் இழப்புகள், ஏமாற்றங்கள், கவலைகள், கண்ணீர்கள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள், எப்பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள், அப்பா வியாதி என்ற கொடூரமான வியாதியினால் அப்பா ஒவ்வொரு நாளும் வலிகளோடு வேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை ஒருபுறம், இயற்கை அசம்பாவிதங்களினால் எல்லாவற்றையும் இழந்து தனிமரமாய் நிற்கிற நிலை ஒருபுறம், அப்பா வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களால், கடன் சுமைகளால், மனிதர்களால் புறம் தள்ளப்பட்டு குடும்பத்தினரால் அன்பு செய்யப்பட முடியாமல் சமுதாயத்தில் அடையாளத்தை இழந்து அங்கீகாரத்தை இழந்து ஒன்றுமில்லாமல் இருக்கிற சகோதர சகோதரிகள் ஒருபுறம், இப்படியாய் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலையோடு உம்முடைய சமூகத்துல வந்து எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி கண்களை உயர்த்தி கரங்களை திருப்பி இருதயத்தை உம்பால் திருப்பி இருக்கிற உம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக, தெய்வீக பிரசன்னம் நிரம்புவதாக, எல்லா வாழ்க்கையில் இருக்கிற தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், அவமானங்கள், செய்வினை கோளாறுகள், நிந்தைகள், அப்பா தலை குனிவுகள் யாவற்றிலும் அப்பா உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் இன்று என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி விசுவாசத்தோடு பற்றுறுதியோடு உமையே பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள் நம்பிக்கையை விட்டு கொடுக்காமல் இம்மட்டுமாய் உதவின எபினேசர், என்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற எல்ரோயி, இதோ என் கண்ணீரை கண்டு என்னை கண்ணீரை கண்டு என் கண்ணீரை துடைக்கிற கடவுள், எனக்கு உதவி செய்கிறவர், எனக்கு சுகம் தருகிறவர், எனக்கு ஜெயத்தை தருகிறவர், தொடர்ந்து என்னை வழிநடத்துவார் என்று சொல்லி உம்மிலே நம்பிக்கையாயிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கு மகளுக்கு உம்முடைய பரலோகம் திறக்கப்படுவதாக, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் இறங்குவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, குடும்பத்தில் ஆசீர்வாதம் ஊற்றப்படுவதாக, வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மருந்தோ மாத்திரைகளோ அல்ல, உம்முடைய வார்த்தையை அனுப்பி பிள்ளைகளுக்கு சுகத்தையும் பலனையும் விடுதலையும் கட்டளையிடுவீராக. என் அருள் உனக்கு போதும், என் பலவீனத்தில் தான் உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் பலவீனத்துல சுகவீனத்துல உம்முடைய பலனையும் உம்முடைய சுகத்தையும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக.
மருத்துவமனையிலும் வீடுகளிலும் நோயோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, மருத்துவமனைக்கு செல்வதற்கு வசதி இல்லாமல் பொருளாதார குறைபாடுகளினால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அணு அணுவாய் மரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வலிகளோடு வேதனைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எப்பக்கமும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சூழ்ந்து நின்று எல்லா பக்கமும் நெருக்கடி அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒரு விசை இரக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. இரக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகளின் பாவங்களை முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து மன்னித்து அப்பா மீட்பையும் ஆற்றலையும் வல்லமையும் ஆட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் உம்முடைய சுகத்தையும் உம்முடைய பலனையும் நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக என்று சொல்லி பல்வேறு சூழ்நிலைகளில் அப்பா தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிற, வெறுக்கப்பட்ட நிலையில் இருக்கிற அப்பா எதை செய்வது என்று அறியாமல் நிலை குலைந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இடைபடுவீராக. உடைய வல்லமை வெளிப்படுவதாக, இப்படி சுகப்படுத்தும் பிரசன்னம் வெளிப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி ஆசீர்வாதத்தை மழையாய் நீர் ஊற்றுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உம்மோடு கூட நாங்கள் நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.